நாம் சில வாரங்களாகவே பார்த்துட்டு இருக்கோம், நடிகர் விஜய் சேதுபதியின் மகன் சூர்யா விஜய் சேதுபதியை எல்லாரும் எந்த அளவுக்கு கழுவி ஊற்றுறாங்க, குறிப்பாக ட்ரோல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு தான் இருந்தோம். அவருடைய அந்த பொய்னிக்ஸ் படம் வந்து பூஜையின் போதே அப்பா வேற நான் வேற அப்படிங்கிற அந்த டயலாக் மூலம் ஒரு நல்லா வாசமாக மாட்டிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த படம் ரிலீஸின் ப்ரொமோஷன் போதும் பார்த்தீங்கன்னா அவருடைய ஆட்டிடியூட், அவருடைய பேச்சு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வயதுக்கே உரிய செயல்களாக இருந்துச்சு. இதை வந்து அவருடைய ஆட்டிடியூடு ரொம்ப திமிராக நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா நெட்டிசன்கள் வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து பயங்கரமாக வந்து கலாய்ச்சாங்க, கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அவருக்கான ஆதரவு குரலை கொடுத்துருக்கிறார் நம்ம வனிதா விஜயகுமார் அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சார், இந்த ட்ரோல் அப்படிங்கிறதும் நெகட்டிவ் விமர்சனம் அப்படிங்கிறதும் எல்லா நடிகர்களுக்கும் எல்லா ஹீரோக்களுக்குமே இருந்திருக்குது. அவ்வளவு ஏன் நம்ம தளபதி விஜய் சாருக்கு இல்லாத ட்ரோல்களா? அவருடைய முகத்தை எப்படியெல்லாம் கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க, அவர் அழகே இல்லை, இதெல்லாம் ஒரு மூஞ்சி அப்படின்னு ஆரம்ப காலத்தில் அவரை எப்படியெல்லாம் வந்து கலாய்ச்சாங்க, பயங்கரமாக வந்து நெகட்டிவிட்டி பரப்புவாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து அவர் ஒரு தளபதியாக தமிழ்நாட்டின் வருங்கால முதல்வர் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வளர்ந்து நிற்கிறாருன்னா அதுக்கு காரணம் அவருடைய போராட்டம், ஸ்ட்ரகிள், அந்த போராட்ட மனப்பான்மை குணம்தான். நான் சூர்யா சேதுபதிக்கும் சொல்கிறது அதுதான். இந்த ட்ரோல் எல்லாத்தையும் மைண்ட்லேயே வச்சுக்காதீங்க, உங்கள் ஒர்க்கை மட்டும் நல்லா பண்ணுங்க. ஸோ யாரெல்லாம் ட்ரோல் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே நாளைக்கு உங்களை தூக்கி சிகரத்தில் உட்கார வைப்பாங்க. ஸோ அதுதான் நம்ம தமிழ்நாட்டு மக்கள், திறமையும் உழைப்பும் இருந்தால் அவங்க உச்சத்தில் உட்கார வைப்பாங்க. மற்றபடி இந்த ஆரம்ப காலத்தில் வர நெகட்டிவிட்டியெல்லாம் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. உங்களுக்கு மட்டும் கிடையாது, மற்ற நடிகைகளுக்கும் நான் அதான் சொல்கிறேன். நயன்தாராவுக்கு இல்லாத பிரச்சனையா, திரிஷாவுக்கு இல்லாத ஒரு நெகட்டிவிட்டியா, ஸோ இவங்கெல்லாம் தாண்டி தான் இன்றைக்கி வந்து ஒரு நம்பர் 1 ஸ்தானத்தில் இருக்காங்க. அதனால் வந்து இன்றைக்கி உச்சத்தில் இருக்க நடிகர்கள், நடிகைகள், மற்ற பிரபலங்கள் எல்லாருமே இந்த மாதிரியான நெகட்டிவிட்டி எல்லாம் தாண்டி தான் வந்திருக்காங்க. ஸோ சூர்யா சேதுபதி, நீ நாளைக்கு உங்கள் அப்பா விஜய் சேதுபதியை விட மிகப்பெரிய ஒரு நடிகனா, மிகப்பெரிய ஒரு உயரத்தில் நீ இருப்ப அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அதை நீ சாதிச்சு காட்டணும் அப்படின்னு வனிதா விஜயகுமார் அவர்கள் ஓப்பனாகவே சூர்யா சேதுபதிக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.